தமிழகத்தின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் கச்சத்தீவு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
இலங்கை கடற்படையால தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். இலங்கை சிறையில் வாடுகிற நம்முடைய மீனவர்களையும் அவங்களுடைய படகுகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு மேல பாஜக தான் ஒன்றியத்துல ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்தாவது செய்வதையாவது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா? இல்ல. படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார்? கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர், கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதிலளித்திருக்கிறார்? தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதுவரை இல்லை.
இதேவேளை தமிழக முதலமைச்சரின் இந்த கருத்துகளுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி பதிலளித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போதே கச்சத்தீவு இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் பதினான்கு வருடங்களாக மத்திய அரசின் ஆட்சியில் பங்கு வகித்த திராவிட முன்னேற்றக் கழகம் எதனையும் செய்யவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி மேலும் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன?
මම හිතන්නේ විදේශ ඇමතුමා මේ ගැන කියලා තියෙනවා.
இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் ஏற்கனவே அறிவித்துள்ளார். எனவே பெரிதாக பொருட்படுத்த தேவையில்லை. தமிழக முதலமைச்சருக்கு மஹிந்த ராஜபக்சவை போன்று காண்பிப்பதற்கு மின்சார கதிரை ஒன்று இல்லை அல்லவா? இங்கு ராஜபக்சக்கள் மின்சார கதிரைகளை பயன்படுத்தியதை போன்று இந்தியாவில் சில தலைவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்துகின்றனர். எனவே ஒரு விடயத்தை மாத்திரம் நான் தெளிவாக கூறுகின்றேன். சர்வதேச சட்டத்தினூடாக கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அது இலங்கைக்கு சொந்தமானது.
නීතියෙන් ලංකාවට හිමි වෙලා ඉවරයි. ඒක ලංකාවේ.
அப்போ இது வேறு எந்த விளையாட்டும் கிடையாது இதில். அதாவது அண்மையில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகின்றது. அப்போ அந்த தேர்தல் விளையாட்டுக்களை விளையாடுவதற்கு அவர்களுடைய விளையாட்டு பொம்மைகளாக இன்றைக்கு எங்களுடைய கச்சத்தீவை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம், நீங்கள் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் சரி, யாருக்கு எழுதினாலும் சரி, இந்த கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது. இந்த எங்களிடம் இருப்பதை உங்களால் அல்ல யாராலும் இது பறிக்கவோ அல்லது இதை எடுக்கவோ முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
சி ஆஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த பதினைந்து இந்திய மீனவர்களை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் இம்மாதம் முதலாம் தேதிகளில் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை இன்று மீண்டும் நீதவான் லத்தீப் முகமது அகமது முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.